ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறுக்குள்ள நடக்கக்கூடிய பல மாற்றங்களானது எப்படி இருக்கு, அதுவும் மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்துகிட்டே தாங்க இருக்கும். அந்த மாற்றங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து நடக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா கிரகங்கள் தான். இந்த கிரக நிலைகள் எப்பப்போ மாறுறாங்களோ அப்பப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்து செயல்படும். அதை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் நல்லதாகவும் நடக்கும், நிறைய விஷயங்கள் கெட்டதாகவும் நடக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்புகள் தான். ஜோதிட ரீதியாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கன்றதை நம்ம பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பருடைய இறுதியில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து மீனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மீனராசி ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசி பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி. தற்போது குரு பார்த்தீங்கன்னா உச்சமடைந்து வக்ரகதியை வேற அடைஞ்சிருக்காரு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு மாற்றங்களானது ஏற்பட இருக்கா, என்னென்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் நடக்கு, என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நம்பிக்கை உருவாகும், அடுத்தடுத்து செய்யலாம் இந்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை மாறும். ராசிக்கு உச்சத்தினுள்ள குருவினுடைய அம்சம் இருக்குது. ஸோ ராசிக்கு உச்ச குருவினுடைய வக்ர பார்வை வந்து இருக்குது. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா நடக்கும். ஏன்னா குரு எப்போதுமே பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலம் அதிகமாக கொடுப்பாரு, பயன்கள் அதிகமாக கொடுப்பாரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ராசி அதிபதியே குரு தான். இப்போ பாருங்க, அவர் வக்ரகதியில உச்சமடைந்து வக்ரமாயிருக்காரு. ஸோ ஒன்பதாவது பார்வையை உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதனால இந்த காலமும் நேரமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜென்ம சனியால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து குருவுடைய அமைப்பு நல்லா இருக்கணும். அதுக்கு முதல்ல உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஸோ ஒவ்வொருத்தருமே உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றத பாருங்க. அதாவது மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய சிந்தனைகள் அதிகமாகும்.
விடாமுயற்சி அப்படின்ற ஒன்றை மட்டும் நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடிவு வெற்றியாக தான் இருக்கும். அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாரக மந்திரத்தை மட்டும் நீங்கள் மனசில் குறிக்கோளாக வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு செயல்படுங்க. எல்லா நன்மைகளும் எல்லா மாற்றங்களும் கண்டிப்பாக நடக்கும். இந்த டைமு மீனராசி நேயர்களுக்கு உங்களுடைய தந்தை வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும், நிறைய அனுகூலம் கிடைக்கும். அதாவது சொல்லப்போனால் நீண்ட நாட்களாக நீங்கள் எந்த விஷயத்தெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இப்போ செய்து முடிப்பீங்க. வயசுலேயும் சரி அனுபவத்துலேயும் சரி, சின்னவங்களாக இருந்தால் கூட அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அறிவையும் ஆலோசனையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுடைய நிலை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நமக்கு தெரியாத விஷயத்த ஒரு சின்ன குழந்தைகிட்ட இருந்து கூட நம்ம வந்து கற்றுக்கலாம், தப்பே கிடையாது. சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தவறை சின்ன குழந்தைகள் சுட்டி காட்டுவாங்க. அந்த மாதிரியான நிலைகள்லாம் இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க நம்ம செய்யக்கூடிய தப்பை வந்து சுட்டி காட்டுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. மாற்றத்துக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்றத நினச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதே வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்துங்க. புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து செயல்படுங்க. புத்திசாலித்தனத்தை விட்டுட்டு நீங்கள் அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஒன்றுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது அப்படிங்கும் பொழுது ஓரளவுக்கு வந்து கிரகங்கள் வந்து சாதகமாக இருந்தாலுமே கூட நாமளும் ஒரு சில விஷயங்களை வந்து சிந்தித்து செயல்படணும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் மீனராசினியர்களுக்கு அப்படிதான். இவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் எல்லாமே குறையும். பிள்ளைங்களால் ஏற்பட்ட தொல்லைகளும் துயரங்களும் கூட இப்போ உங்களை விட்டு போகும். ஸோ இனி குழந்தைங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இருந்துமே கூட ஆண் வாரிசு இல்லாமல் நிறைய மீனராசினியர்கள் வந்து இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆண் வாரிசு வந்து கிடைக்கும். திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வரன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த டைமில் வந்து பார்க்கலாம். அதாவது இது வரைக்கும் பார்க்கல, அமையுமா? கண்டிப்பாக அமையும். நீங்கள் வந்து பாருங்களேன், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்கவே கிடைக்காது. அதே நேரமும் காலமும் கூடி வந்துருச்சு அப்படின்னா சட்டுன்னு வந்து அமைஞ்சிடும். ஸோ பெருசாக அலையவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து நல்ல வரன் அமையறதுக்கு வாழ் அமைப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாகவும் நிறைய சொத்துக்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகிற வீடு வழியாக கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சொத்துக்கள்லாம் கிடைக்கும். தினமுமே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய கவசம் நீங்கள் கேளுங்க. படித்தாலும் நல்லது தான். படிக்க முடியாதவங்க, நேரம் இல்லாதவங்கெல்லாம் நீங்கள் வந்து போட்டு விட்டு கேளுங்க. நீங்கள் அதை கேட்டுகிட்டே கூட உங்களுடைய வேலைகளை வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை செய்யுங்க. இதுவே வந்து போதுமானது தான். அதிகமாக செலவு பண்ணணும், நிறைய கோவில் குளங்களுக்கு போய் தான் பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி இருந்தாலும் சரி, அதை நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எந்த இடத்துல இருந்து செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஸோ இந்த டைமில் குரு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார். ஸோ தொடர்ந்து நீங்கள் குரு பகவான வழிபாடுகள் செய்யுங்களேன், அவங்களே போதும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து கொடுத்துருவாங்க.
அடுத்ததாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு மாற்றங்களை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. ஏன்னா சனீஸ்வர பகவான் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் தான் வந்து பயிற்சி ஆகிறாரு. இந்த சனி பகவான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுப்பாரு அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு ராசியில் வந்து நல்லா இருக்கார் அப்படிங்கும் பொழுது நீங்கள் சனி பகவானை பார்த்துலாம் வந்து கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா இந்த டைமில் குரு தான் உங்களுக்கு வந்து சூப்பரான இடத்துல அமர்ந்திருக்காரே, அப்புறம் ஏன் சனி பகவானை பார்த்து நீங்கள் கவலைப்படணும்? குரு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கே வந்து கிடைக்குது. ராசிநாதன் ராசியை பார்க்கறது எவ்வளவு சூப்பர் தெரியுங்களா? ஸோ ராசிநாதன் உங்களை வந்து பார்க்கறதுனால நீங்கள் வந்து சிறப்பான பலன்களை வந்து பார்ப்பீங்க. இந்த நேரம் நீங்கள் யோசிக்காமல் செய்த விஷயங்களை கூட வெற்றிகளை வந்து சந்திப்பீங்க. அவசரப்பட்டு செஞ்சிட்டோமோ அப்படின்னு கூட நீங்கள் சிந்திக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு செய்தாலும் அதில் உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து இருக்குது. ஏழரை சனியில் சனி வேற ஜென்ம சனியாக இருந்துட்டு இருக்காரே அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. கொஞ்சம் பிளானிங்கோட பண்ணிங்கனாவே போதும், வேறெல்லாம் ஒன்றுமே தேவையில்ல. பெருசாக நீங்கள் இதில் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ராசிக்கு ஐந்தாவது இடத்துல உச்சம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் வேற இருக்கிறாரு. ஸோ ராசிநாதன் குரு வக்ரமாக இருக்கிறது அப்படிங்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருந்தால் நல்லது தான், அதே வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் மனக்கவலைகள் வந்து வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிட்டே தான் இருப்பீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குடும்ப சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் ஏமாற்றங்கள் எல்லாம் நடக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. எதையுமே வந்து யாரையும் நம்பி உங்களால் செய்யவே முடியாது. இவங்களை நம்பி செய்யலாமா, இவங்களும் போய் நம்மளை மாட்டி விட்டுருவாங்களோ, ஏமாற்றிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் தான் உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். முன்னாடியே நான் சொல்லிட்டேன் பரிகாரம் என்ன அப்படின்னு. இந்த டைமில் நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு செய்கிறது தான் உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அதனால் யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. உங்களால் என்ன முடியுதோ, எதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா அடுத்தவங்களை நம்பி நீங்கள் இறங்கிட்டு இதனால தான் போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ஏன்னா குரு வந்து வக்ரமாகவும் இருக்கிறாரு, அதையும் பார்த்துக்கோங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே குருவோட பார்வை இருக்கிறதுனால சனியினுடைய தாக்கம் தான் உங்களுக்கு இருக்காதே தவிர குரு பகவானே வக்ரம் பெற்று இருக்கும் பொழுது ஒரு சில பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். அதனால் அந்த விஷயத்துலையும் நீங்கள் வந்து பார்த்து கவனமாக நடந்துக்கணும். மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் இருக்காங்க. சுக்கிரனும் சரி, செவ்வாயோ சரி, புதனும் சரி, எல்லாமே ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களானது மீனராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய நேரம். நீங்கள் கவலைப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பொறுமையாக செய்யுங்க, நிதானமாக இருங்க. நீங்கள் எதை செய்யறதுக்கு முன்னாடியுமே பிளான் பண்ணி செய்யுங்க.
யாரையும் நம்பி செய்யாதீங்க, நீங்களே செய்யுங்க. இந்த சின்ன விஷயங்கள் தான், இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இது உங்களுடைய எதிர்காலத்தையே ரொம்ப மாற்றி கொடுக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் இன்னும் பிறக்கும்போது இன்னும் சிறப்பான மாற்றங்களை பார்ப்பீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பதிவில் அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்துடலாம். அதை புதிய வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமும் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையோடு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையுமே செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. பொதுவாக ஆன்மீக ரீதியாக நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளோ பரிகாரங்களோ எதுவாக இருந்தாலுமே நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய முழு பலன்களையும் உங்களால் அடைய முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வரிசையில் உங்களுக்கும் ஜோதிடம் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணி காட்டுங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்த்து பயன்பெற்ற இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.